என்ன மாப்பிள ஜாலியா நிக்கிற போல?
ஜாலியா கிளிக்கிறாங்க. ஏன்டா நீ வேற சும்மாறா.
என்ன மாப்பிள என்னாச்சு?
என்னத்த இடம் தான் மாப்பிள, இடத்த விற்கவே முடியலையே மாப்பிள. வர்றாங்க பாக்குறாங்க, வர்றாங்க பாக்குறாங்க, பார்த்துட்டு பார்த்துட்டு ஓடி ஓடி போயிடுறாங்க. சரி அவங்க என்ன விலையை கேட்குறாங்கன்னாலும் சொல்லுங்கடானா அதையும் சொல்ல மாட்றாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல மாப்பிள.
சரி சரி விடு மாப்பிள, நேரம் வரணும்ல எல்லாத்துக்கும். நேரம் எல்லாம் ஒண்ணு கூட சேர்ந்து வந்தாதான் விற்க முடியும். இப்ப திடீர்னு விற்கணும்னா எப்படி விற்க முடியும்? விடு, கவலைப்படாத.
என்னத்த நேரம் வந்து போடாங்கிட்டு.
A few moments later.
ஆமாண்ணே, அந்த முக்குல இருக்குல்ல அந்த இடம் தான்.
என்ன மாமா ஆளு புதுசா இருக்கு?
மருமையனே, உங்க நண்பனோட இடத்த பத்தி தான் கேக்குறாப்ல, வாங்க போறாரு போல.
ஏது இந்த முக்கு திருமணம் நான் தனிட்டாங்க ஏத்த மாதிரி இருக்கு அந்த இடமா?
ஆமாண்ணே ஆமாண்ணே, அந்த இடம் தான், அந்த இடம் தான்.
அந்த இடத்துல எப்படி மனுஷன் தங்க முடியும்? வேணும்னா 100 பன்னிக்குட்டியை வேணா வாங்கி மேய்க்கலாம்.
என்னன்னே சொல்றியா?
அந்த இடத்த சுத்தி 4 திசையிலையும் பீட உட்காந்துருக்கியா? எவன் வாங்குறானா அவன் தலையில போய் உட்காந்துக்கும்.
ஐயோ மாப்பிள்ள வாயா, ஆளு சிக்கிருச்சு.
கூடவே இருந்து வேலையை பார்த்துருக்காயா.
என்ன மாப்பிள சௌக்கியமா?
உன்னை உயிரோட புதைச்சிட்டோம்னா எல்லாரும் சௌக்கியமா இருக்கலாம்.
வந்தேன் மாப்பிள்ள இந்த உள்ள வேலை பார்த்து விடுறது.
Flashback.
மாப்பிள நானும் எவ்வளோ போராடிட்டு நம்ம இடத்த விற்கவே முடியல மாப்பிள. எனக்கு என்னமோ அந்த ஏரியாக்காரங்க மேலதான் மாப்பிள சந்தேகமா இருக்கு. வர்றவங்கட்டெல்லாம் 1க்கு 2 போட்டு வர்றாங்களான்னு. நீ என்ன பண்றீன்னா நம்ம இடத்த வாங்குற மாதிரி இந்த ஏரியாவில் உள்ள எல்லா இடத்தையும் விசாரி, எவன் என்ன சொல்றான்னு பார்ப்போம்.
அது வந்து மாப்பிள
இனிமேலாம் சோறு திங்காத மாப்பிள, சோறுக்கு பதிலாக பண்ணி பீ எடுத்து தின்னு.
சரி மாப்பிள.
என்ன மாப்புள ஜாலியா நிக்குற போல?
ஆமா, அவங்க நண்பன் பண்ணி பீய திங்க சொல்லிருக்காப்ல, அதனால ஜாலியா இருக்கான்.
யோ மாமா என்ன நக்கலா? கடை இருக்காது பாத்துக்க.
சரி வா மாமே, லைட்டா ஒரு கட்டிங்க போட்டு வருவோம்.
A few moments later.
பாட்டி எப்ப பாட்டி பஸ் வரும்?
இந்தா இப்ப வந்துரும் டி ராசாத்தி, கொஞ்ச நேரம் மட்டும் பொறுத்துக்க. தூ பொறுக்கி பயலே, எப்படி பாட்டை வச்சிருக்கான் என்பர். இது என் மூஞ்சிலெல்லாம் முழுத்த விளங்குமா?
டேய் தருதலைக்கு பிறந்த பரதேசிமேனே, எங்கடா இருக்க?
யோ டாடி, நான் முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன். வையா போனா, நான் அப்புறமாட்டி பேசுறேன்.
பாத்தியாடி உன் புள்ளைய பேசும்போதே போன கட் பண்றான். நீ வாடிமேனே வீட்டுக்கு, தோசைக்கரண்டிய வச்சு குண்டிலே சூடு வைக்கிறேன்.
என்ன ஆயா நக்கலா பேசிக்கிட்டு இருக்க? போய் பாட்டு எடுத்தவங்க போய் கேளு. சும்மா தேவையில்லாம பேசக்கூடாது, வேற மாதிரி ஆகி போயிரு மத்துக்க.
டேய் என்னடா ஓவரா பேசுற பொறுக்கி பயலே.
சரி விடு, ஏன் டென்ஷன் ஆகுறா? 18:48 கட்டிங் போறியா ரைட்டா?
குன்றக்குடி பிள்ளையார்பட்டி திருப்பத்தூர்.
வாத்தா வாத்தா பஸ் வந்துருக்குதா, வாத்தா வாத்தா.
வாசல் வழி நான் வருவேன்.
என்ன மாப்பிள்ள காலையிலே பொட்டிய உலகு?
ஆமா மாப்பிள்ள லைட்டா.
மாப்பிள்ள கைப்புள்ள இப்படி வாவேன்.
எதுக்கு மாமே?
சும்மாவே மாப்பிள்ள, ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன், இப்படி வந்து நில்லு.
கிச்சுக் கிச்சுக். ஓகே மாமே.
எதுக்கு மாமே போட்டோ, சும்மாதானே.
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, ஆஃபீஸில் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வனிதான்னு ஒரு லேடி காசு கொடுக்காம டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அதோட வீட்டுக்கு போனியா ஃபோட்டோ எடுத்தியான்னு போட்டு நச்சரிச்சுக்கிட்டு இருக்காங்க மாப்பிள்ள.
டே, அதுக்கு எதுக்குடா என்னைய போட்டோ எடுத்த?
ஆமாம், அந்த லேடி வீட்டுக்கு போகணுன்னா இன்னும் 8 கிலோமீட்டர் போகணும். அது விடிய காலையிலே வீட்டை பூட்டிட்டு கிளம்பி ஓடிடுது. நைட்டு 10 மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு வருது. அப்புறம் எங்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறது? இதுக்கு தான் போகிற வழியில் வனிதாவோட வீட்டுக்காரரை பார்த்தேன்னு சொல்லி உன்னைய ஃபோட்டோ போட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு.
தம்பி எடப்பாடி, அந்த லேடியோட வீட்டுக்காரரை பார்த்துட்டா தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியானப்பா, காசு கேட்க வேண்டியானப்பா.
சொல்லியாச்சு சார், சொல்லியாச்சு. நாளைக்குள்ளே காசு விளையாட்டி சட்டியோட தூக்கி உட்கார வச்சுருவோம்னு சொல்லிட்டேன் சார்.
அடங்கொம்மால.